வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. கோடை வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிச்சு. ஒரு 5 நாளைக்கு எல்லோ அலர்ட் கொடுத்துருக்காங்க. வெப்ப புயல் வீசும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருமே வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, இதை இதை சாப்பிடுங்க, இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லி ஆளும் ஆளுக்கும் வந்து அட்வைஸ் அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு சாப்பாடு சார்ந்த விஷயமாவே மாற்றிட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கொஞ்ச காலமாக வந்து எல்லாமே ஒரு சாப்பாடு சார்ந்த விஷயமாவே போய்கிட்டு இருக்குது. அதே போல் இந்த கோடையும் அப்படி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீடியோவில் வந்து இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த வெயில்னால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவை நம்ம வந்து பார்த்துடலாம். இதை ஒரு வெறும் பயமுறுத்தல் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போக முடியாது. நான் சமீபத்தில் ஒரு புக்கு வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறாங்க. அதாவது 1 மணி நேரம் வந்து இந்தியா முழுக்க 1 மணி நேரம் வந்து பவர் கட் ஆயிடுது, கரண்ட் போயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓலங்கள்லாம் கேட்குது, ஆம்புலன்ஸ் வருது. அந்த 1 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்கள் வந்து இறந்துருக்குறாங்க. எல்லாருமே வெப்பம் தாழ முடியாமல். அதில் நிறைய பேர் வந்து ஏசி ரூமில் தூங்குறவங்க. ஏசி அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு அத்தியாவசிய விஷயமா மாறிட்டு கிட்டத்தட்ட இந்தியாவில் 12% மக்கள் வந்து ஏசி வந்து யூஸ் பண்ணுறாங்க. மீத மக்கள் அவங்களுக்கு வாங்கிறதுக்கு தகுதி இருந்தால் கூட அதை தவிர்க்கிறாங்க. ஏன்னா ஏசியில் தூங்கி அவங்களுடைய உடம்பு உடல்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடுது. அதில் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு உண்மை சம்பவம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்காங்க. சரி, நாம் வந்து பயங்கட்டனா அடுத்த டாபிக் போவோம். அதாவது நாம் இருக்கிறது ஒரு வெப்பமண்டல பகுதி. இந்தியாவில் வந்து தென்கோடி அப்படிங்கிறது வந்து வெயில், மழை, புயல், பனி எல்லாத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். அதனால தான் நம்மளுடைய நிறமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். உலகத்தில் எந்த பகுதி மக்கள்லையுமே இந்த மாதிரி ஒரு நிறம் வந்து இருக்காது. நம்மளோட நிறம் வந்து அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதம் வந்து கோடை காலங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கோடை காலம். இந்த கோடை காலம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு வரப்பிரசாதம் தான். குறிப்பாக இதய நோயாளிகள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, டயாலிசிஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் இந்த 3 மாதம்ங்கிறது. என்ன ஆச்சரியமாக இருக்கா? ஆமாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயில்னால அப்படிங்கிறது எதெல்லாம் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் அப்படிங்கிறத வந்து கழிவுகளை வெளியேற்றுறது. கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு வந்து முக்கியமான பகுதிகள் வந்து கல்லீரல், அதே போல் வந்து கிட்னி. இந்த பகுதிகள் வந்து மிக மிக முக்கியமான வேலைகளை செல்றது வந்து கிட்னி வந்து நம்மளுடைய கழிவுகளை வந்து வெளியேற்றிக்கிட்டு இருக்குது. முழுக்க முழுக்க நம்ம உள்ள வாய் வழியாக அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இன்ஜின் அரைச்சி வெளியே தள்ளுது. அதில் என்னென்ன பார்ட்டுகள்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை மலங்களாகவும் சிறுநீராகவும் வெளியேற்றிக்கிட்டு இருக்குது. இது தவிர முக்கியமான ஒரு கழிவு வெளியேற்றம்ங்கிறது வியர்வை துளைகள் மூலமாக நடக்குது. நம்ம உடம்புல வந்து கோடிக்கணக்கான ஹோல்டு வந்து ஓட்டைகள் இருக்குது. 9 ஓட்டைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. அதையும் தாண்டி கோடிக்கணக்கான ஹோல்டு வந்து சின்ன சின்ன ஹோல் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இதன் மூலமாக நம்மளுடைய உடம்புல இருந்து வியர்வை துளிகளை நம்மளோட கழிவுகள் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்குது. அதனால தான் சில பேர்கிட்ட போனோன்னே துர்நாற்றம் வீசும். அந்த வியர்வையோடைய நாற்றம் வந்து அதிகமாக இருக்கிறனால துர்நாற்றம் வந்து வீசும். இந்த வியர்வை மூலமாக வெளியே வரக்கூடிய கழிவுகள் வந்து குளிர்காலத்தில் நடக்காது. அது மாதிரி ஏசி ரூம்லேயே இருந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நடக்காது. வெயில்ல நின்று வேலை செய்கிறவங்களுக்கு வியர்வை துளி அதிகமாக வரும். நம்ம தான் வேலையே செய்கிறது இல்லையா அப்படிங்கும்போது நமக்கு வியர்வை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த 3 மாதமும் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி செய்யட்டாலும் சரி, வெளியில் உள்ள கடுமையான வெப்பம் காரணமாக உங்களுக்கு வந்து வியர்வை துளிகள் மூலமாக உங்களுடைய கழிவு வெளியேற்றம் வந்து கிட்டத்தட்ட 90% வந்து இந்த மாதிரி வியர்வையாக வெளியே வந்துடும். நிறைய பேர் அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் பாருங்கள், இந்த வெயில் நேரத்தில் இந்த கோடை காலத்தில் வந்து யூரினே போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய நீர்கள் எல்லாமே வந்து வியர்வை மூலமாக வந்துடும். இதெல்லாம் வந்து நான் சொல்லக்கூடிய அந்த டயாலிசிஸ் பேஷண்ட். டயாலிசிஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அது ஒரு மிக கொடுமையான ஒரு விஷயம். அதாவது யூரினே வந்து வராது, முழுக்க முழுக்க வந்து டயாலிசிஸ் பண்ணி தான் அவங்களோட கழிவுகளை வந்து வெளியே வைப்பாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் டயாலிசிஸ் பண்ணுறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த ஏப்ரல் மே ஜூன் இந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க 3 வாரத்துக்கு ஒருக்கா டயாலிசிஸ் பண்ணால் போதும். கிட்டத்தட்ட வந்து 2 வாரம் வந்து எக்ஸன் ஆயிரும். ஏன்னா அவங்களுடைய கழிவுகள் முழுக்க முழுக்க வந்து இந்த வியர்வை துளி மூலமாக வந்து வெளியே வந்துடுது. இந்த கோடை காலத்தில் மட்டும்தான் இது வந்து சாத்தியப்படும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிட்னிக்கு வந்து வேலையை கொடுக்காது. கிட்னி செயலிழந்த நபர்கள் கூட இந்த காலகட்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்க மீண்டு எழுந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த உடம்பு வந்து அவங்களுக்கு கிட்னிக்கு வேலையே கொடுக்காது. அப்போ கிட்னி தன்னை வந்து புதுப்பிச்சுக்கிட்டதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த 3 மாதம் இந்த கோடை காலங்கிறது கிடைக்குது. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இந்த உடம்புல ஒரு சில குறிப்பிட்ட பேர் பார்ட்ஸ் வந்து செயல்படாமல் தன்னை புதுப்பிச்சுக்கிட்டதுக்கு இந்த ஏப்ரல் மே ஜூன் இந்த 3 மாதம் வந்து யூஸ் ஆகும். அதனால் இந்த கோடையை வந்து தவிர்க்க வேண்டாம், கோடையை வந்து வரவேற்போம். எப்படி எப்படி பாதுகாப்பாக இருக்கணுமோ அந்த அறிஞர்கள் விஞ்ஞானிகள் சொன்ன டைங்களில் அந்த குறிப்பிட்ட டைங்களில் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, மத்தியால வெயிலுக்குல, அந்த மாதிரி போகாமல் உங்களை நீங்களே வந்து பாதுகாத்துக்கோங்க. 3 வேளை குளிங்க, எண்ணெயில் பொரித்த பலகாரங்களை சாப்பிடாதீங்க. என்னை திரும்பவும் வந்து அதே சாப்பாட்டு மெனு வந்துட்டு பார்க்குறீங்களா, அதை தவிர்த்து நம்ம எங்கேயுமே போக முடியாது. 2 காரணங்களுக்காக சாப்பிட்றோம். ஒன்று உயிர் வாழ்கிறதுக்காக சாப்பிட்றோம், இல்லை இன்னொன்று சாப்பிட்றதுக்காக உயிர் வாழ்கிறோம். ஓகே, இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.